ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த தொகுப்பில் என்ன பார்க்க போகிறோம்னா, எம்பெருமான் சீனிவாசனை வளர்த்த Annai வகுலமாதேவியோட ஆலயம். இது திருமலையிலிருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் இரண்டாம் நூற்றாண்டில் ராஜராஜ சோழன் அவர்களால் கட்டப்பட்டது. இந்த கோயில் அமைந்திருப்பதற்கு ஒரு சிறு வரலாறு உண்டு. அதாவது போன பிறவியில் வந்து கிருஷ்ண அவதாரம் எடுத்தபோது கிருஷ்ண அவதாரத்தில் கிருஷ்ணனை வளர்த்த Annai யசோதா தான் இந்த பிறவியில் வகுலமாதேவியாக பிறந்து சீனிவாச பெருமாளை வளர்க்கக்கூடிய பாக்கியம் அவங்களுக்கு கிடச்சிருக்கு. அந்த அவதாரம் முடியும் போது அன்னையிடம் என்ன வேண்டும் என்று கிருஷ்ணர் கேட்பார். எத்தனை பிறவி எடுத்தாலும் உன்னை வளர்க்கும் தாயாக எனக்கு வரங்கொடு என்று கேட்பார். அப்பொழுது கிருஷ்ணர் அப்படியே ஆகட்டும் என்று அந்த வரத்தை அளித்து விடுவார். அந்த வரம் வாங்கியது தான் இந்த அவதாரத்தில் சீனிவாச பெருமானின் வளர்ப்பு தாயாக vakolama Devi வந்து இந்த திருமலையில் அமைஞ்சு மக்களுக்கு கா